நம்முடைய ஆண்டவர் நம்மை ஒருபோதும் கைவிடவே மாட்டார். ஆண்டவர் நம்மை கைவிடாமல் இருப்பதற்கு உங்கள்கிட்ட இருக்க வேண்டிய ஒரு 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 நல்ல கேரக்டர் என்ன அப்படின்னா, அவர் மேல நீங்க வச்சிருக்கிற அன்பு மட்டும் உண்மையா இருந்தா போதும். ஆமேன்னு சொல்லுவோம். சிம்சோனை போல தவறு செய்தவர்கள் யாரும் இல்லை. சொல்ல சொல்ல, அதுவும் கர்த்தர் நிறைய எச்சரிப்பை கொடுக்க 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 கூட சிம்சோன் வந்து கேட்கவே இல்லை. ஆனா திரும்ப திரும்ப போய் அவனுடைய இருதயம் ஃபுல்லா அதிலே மயங்கி இருந்ததுனால, ரொம்ப காலம் அந்த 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 பாவத்தை அவன் தொடர்ந்ததுனால அவனால அதை விட முடியல. தனக்கு முன்பாக இருக்கிறது தவறு அப்படின்னு தெரியுது, நான் போற பாதை சரியில்லைன்னு கூட அவனுக்கு தெரியுது. ஆனா கூட அந்த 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 பிடிப்பிலிருந்து அவனால வெளியே வர முடியல. சில காரியத்தை வந்து நம்ம ரொம்ப கண்டினியூவா கர்த்தர் எச்சரிக்கை எச்சரிக்கை திரும்ப திரும்ப சொல்லிட்டே இருந்தா அது தப்புன்னு தெரிஞ்சா கூட அதை செய்யறதுக்கு தான் இருதயம் நம்மளை கொண்டு போய் விட்டுரும். நமக்கு 100% தெரியும், இது செஞ்சா தீமை நடக்கும், இதனால நான் தண்டனையை அனுபவிப்பேன், இது என் வாழ்க்கையில கேடு. ஆனா என்னன்னா, அது நம்முடைய மனசையும் நம்முடைய சரீரம் முழுக்க அது அது நிரப்பி ஆளுகை செய்ததுனால அதை அவ்வளோ சீக்கிரமா அதை விட்டு வெளியே வர முடியாது. அதான் நம்ம வந்து அதை விட்டாலும் அது நம்மளை விடாது. அதான் எல்லாத்தையுமே எந்த விஷயமானாலும் கண்டினியூ பண்ணாதீங்க, அதை வந்து தொடர்ச்சியா நீங்க செய்யாதீங்க. செஞ்சீங்கன்னா அது உங்களை அடிமைப்படுத்திடும். ஆனா இவ்வளவு செஞ்சு இத்தனை கர்த்தருடைய கோபத்திற்கு அவன் வந்து ஆளாகி அவனுடைய சரீரத்தினுடைய கண்களை இழந்து, ஆனா ஒரு பரிதாப நிலையில போய் நிற்கும் போது அந்த கடைசி நிமிஷத்துல, ஆண்டவரே நான் இதுவரையிலும் உங்களை நோக்கி நான் ஜெபிக்கலை, நான் கேட்கல, ஆனா இந்த லாஸ்ட் டைம் கடைசியா ஒரே ஒரு, அதுவும் ஒரு மன்னிங்கன்னு சொன்னானா அப்படின்னு தெரில, ஒருவேளை வருந்தி இருப்பார். கண்டிப்பா சிம்சோன் வருந்தாம இல்லை, ஏன்னா இல்லைன்னா பரிசுத்தவான்களுடைய பட்டியல் அவர் வந்திருக்க முடியாது. ஆனா அந்த இடத்துல சொல்றாரு, ஆண்டவரே இந்த ஒரு விசை மட்டும் இந்த துரோகிக்கு, இந்த பாவிக்கு நீ இறங்குவீரா அப்படின்னும் போது ஆண்டவர் என்ன பண்ணார்னா, அவனுக்காக கர்த்தர் அந்த இடத்துல இறங்கினார். அதுதான் ஆண்டவர் மேல நம்ம மேல வச்ச அன்பு. ஒன்று போதும் ஆண்டவருடைய பிள்ளைகளை. நான் இந்த வாலிப தம்பிகளுக்கும் தங்கச்சிகளுக்கும் சொல்றது என்னன்னா, உண்மையா நீ ஆண்டவரை நேசிச்சா போதும்பா, நீ நேசிச்சா போதும்.
இன்னைக்கு நிறைய வாலிபர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டே இருக்காங்க. அவங்க மேல தப்பு இல்லை, ஏன்னா கூட இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து நிறைய கேள்விகளை அவங்களுக்குள்ள விதைச்சிட்டே இருக்கிறாங்க. அது எப்படி, இது எப்படி, இது சரியா, அது சரியா, ஆண்டவர் இருக்காரா, கடவுள் அவ்வளோ பக்கத்துல போய் நம்ம ருசிக்கணுமா, ஏன் தூரத்தில் நின்னா கடவுள் கேட்க மாட்டாரா, கடவுள் தானே நம்ம படைச்சாரு, நம்மளை ஏன் அப்படி விடணும், என்னென்னமோ ஒன்று, அப்போ எல்லாரும் யோக்கியமா, இந்த மாதிரி இன்றைக்கு இருக்கிற அந்த யங்ஸ்டர்ஸ்குள்ள எல்லாம் இருக்கிற கேள்விகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவனுடைய கேள்விகள் நியாயமானது தான். ஆனால் ஆயிரக்கணக்கான கேள்விகள் அவங்களுக்குள்ள இருக்கிறதுனால ஆண்டவரை தொடக்கூட முடியல. ஆனா உண்மையிலேயே உண்மையா நீங்கள் ஆண்டவரை நேசிச்சீங்கன்னா, எனக்கு தெரியாம இருக்கலாம் ஐயா, எனக்கு புரியாம இருக்கலாம் ஐயா, ஆனா எனக்கு ஒரு கேள்வி கூட இல்லை. I love you, நான் இயேசுவை ரொம்ப நேசிக்கிறேன், நான் ஆண்டவரை நேசிக்கிறேன். 1000 பேர் 1000 விதமா சொல்லலாம், நீங்க என்னென்னமோ கேள்வி எழுப்பலாம். அறியப்பட்டவைகள் எனக்குரியது, அறியப்படாதவைகள் அது தேவனுக்குரியது. தப்புன்னு பைபிள் சொல்லி இருக்குப்பா, அவ்வளவுதான், அது தப்பு தான்ப்பா. அதை சரி அப்படின்னு இந்த உலகத்திலே இருக்கிற ஆளுகை செய்கிற ஆளுநர்களே இது சரிதான் அப்படின்னு சொன்னா கூட நான் நம்புறேன், பைபிள் ஒரு காரியத்தை தப்புன்னு சொன்னா அது தவறுதான். அதற்கு உலகமே சப்போர்ட் பண்ணாலும் கண்டிப்பாக அது தவறாதான் போய் முடியும். அதுல நன்மை இருக்காது, அதுல நன்மை இருக்காது. ஸோ இன்றைக்கு இந்த ஆராதனை வேளையிலே நான் நம்புறேன், ஆண்டவர் மறுபடியும் உங்களை தூக்க முடியும், மறுபடியும் உங்கள் தலையை நிமிர பண்ண முடியும், மறுபடியும் எப்ராஹிமே உன்னை நான் கைவிட மாட்டேன்ற வாக்குத்தத்தத்தை கொடுக்க முடியும். எப்போ அப்படின்னா ஒரே ஒரு அன்பு, நான் உம்மை உண்மையா நேசிக்கிறேன் ஆண்டவரே, என் இருதயத்துல நீர்தான் எனக்கு இருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன். இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நீ என்னை நேசிக்கிறாயா? ஆமா ஆண்டவரே, இவைகள் எல்லாவற்றை பார்க்கிலும் நான் உம்மை நேசிக்கிறேன்.